வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது விருஷபா படத்தோட கதைய. ஒரு சாபம், அதுவும் பல ஜென்மங்களா தொடர்றது. ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் நடுல ஒரு தீராத பகை. அடேங்கப்பா, கேக்கும் போதே மிரட்டலா இருக்குல்ல. சரி வாங்க, இந்த சிக்கலான கதையோட முடிச்ச ஒன்னொன்னா அழுக்கலாம்.
இந்த முழு படத்தோட ஆணி வேரே நாம இப்ப பாக்குற இந்த ஒரு சாபம்தான். நான் எப்படி என் குழந்தைய இழந்து தவிச்சிட்டு இருக்கனோ அதே மாதிரி நீயும் உன் குழந்தைய இழந்து தவிப்படான்னு ஒரு தாயோட கதறல். இதுதான் நம்ம ஹீரோவை ஒவ்வொரு ராத்திரியும் தூங்க விடாம கனவுல வந்து துரத்துது. அப்படி என்னதான் மர்மம் இந்த சாபத்துக்கு பின்னால இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த சாபத்தால பாதிக்கப்பட்ட நம்ம ஹீரோ ஆதிதேவ வர்மா பத்தி பார்க்கலாம். நம்ம லாலேட்டன் மோகன்லால் தான் இந்த கேரக்டர்ல வராரு.
ஆதிதேவாவோட வாழ்க்கைய பாத்தீங்கன்னா அது ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. பகல்ல பார்த்தா அவர் ஒரு பெரிய பிசினஸ்மேன், ஊரே கொண்டாடுற ஒரு ஆளு. ஆனா ராத்திரி வந்துருச்சுன்னா போதும், அந்த தாயோட சாபம் மனசுக்குள்ள தீயா எரிஞ்சிட்டே இருக்கு. இது பத்தாதுன்னு அவரோட பர்சனல் லைஃப்லயும் ஒரு சிக்கல். அதாவது லீலான்னு ஒருத்தரை காதலிச்சுட்டு யாமினின்னு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவங்களுக்கு பிறந்த பையன்தான் தேஜா.
அப்பா இப்படி கஷ்டப்படுறத பார்த்துட்டு எந்த மகனால சும்மா இருக்க முடியும் சொல்லுங்க. சோ இப்போ கதை நம்ம ஹீரோவோட பையன் தேஜாவோட தேடலை நோக்கி நகர ஆரம்பிக்குது.
தேஜா முதல்ல சயின்ஸ் பக்கம்தான் போறான். அதாவது ஃபேமிலி டாக்டர், பெரிய ஸ்பெஷலிஸ்ட்னு பாக்குறான். ஆனா மெடிக்கல் சயின்ஸ் கைவிரிச்சதும் அவன் நேரா ஆன்மீகத்தை நோக்கி திரும்புறான். ஒரு பாபாவை பார்க்க முடிவு பண்றான். அப்பாவை எப்படியாவது சரி பண்ணிடணும்னு ஒரு வைராகியத்தோட கிளம்புற அவனோட இந்த பயணத்துல தான் தாமினிங்கிற ஒரு காதலியும் அவனுக்கு கிடைக்கிறான். கடைசியா அவங்க முன்னோர்கள் வாழ்ந்த ஆனா இப்ப தடை செய்யப்பட்ட கிராமமான தேவநாகரிக்குள்ள தேஜா கால் வைக்கிறான். அந்த ஊர் மண்ணை மிதிச்ச அந்த செகண்ட்ல இருந்தே அவனுக்குள்ள ஏதோ ஒரு விவரிக்க முடியாத சக்தி புகுந்த மாதிரி ஒரு ஃபீல். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அங்க நடக்கிற ஒரு சண்டையில அவரோட ஆக்ரோஷம் கட்டுக்கடங்காம போய் ஏதோ அமானுஷ்ய சக்தி வந்த மாதிரி எதிரிகளை துவம்சம் பண்றான். விஷயம் தெரிஞ்சதும் தன் மகனை காப்பாத்துறதுக்காக ஆதிதேவா அந்த ஊருக்கு பதறி அடிச்சுட்டு ஓடி வராரு. ஆனா அங்கதான் யாருமே யாருமே எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு.
இப்போ சரியா படத்தோட இன்டர்வல் பிளாக். ஒரு பக்கம் வில்லன்கள் கூட்டம், இன்னொரு பக்கம் அப்பாவும் மகனும் ஒன்னான்னு சண்டை போடுறாங்க. பார்த்தா மகன் அப்பாவை காப்பாத்திருவான் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஆனா
நடந்தது தலைகீழ். எல்லாருக்கும் பேரெதிர்ச்சிய குடுக்கற மாதிரி ஏதோ ஒரு ஆவேசத்துல தேஜா தான் சொந்த அப்பாவையே, ஆமாங்க, தான் அப்பாவையே கத்தியால குத்திடுறான். அந்த ஒரு நொடி மொத்த இடமும் உறைஞ்சு போன மாதிரி ஒரு அமைதி.
ஒரு பையன் ஏன் பெத்த அப்பாவையே குத்தணும்? இந்த கேள்விக்கான பதில தெரிஞ்சுக்க நாம பல நூற்றாண்டுகளுக்கு பின்னோக்கி போகணும். அங்கதான் அந்த பாபா ஒரு பெரிய முன்ஜென்ம ரகசியத்தை உடைக்கிறாரு.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால விருஷபா அப்படின்னு ஒரு மாபெரும் ராஜா இருந்தாரு. அவரு ஒரு புனிதமான லிங்கத்தை உசுரா நினைச்சு பாதுகாத்துட்டு வர்றாரு. அந்த லிங்கத்தை கைப்பற்ற ஒரு அரக்கர் கூட்டம் தாக்குதல் நடத்துது. அவங்களோட தலைவனை துரத்திக்கிட்டு ராஜா காட்டுக்குள்ள போகும்போது ஒரு விபரீதம் நடக்குது. அவர் விட்ட அம்பு குறி தவறி போய் ஒரு தாயோட மடியில இருந்த ஒரு சின்ன குழந்தையோட உயிரை எடுத்துடுது. தன் குழந்தையை இழந்து கதறி அழத அந்த தாய், நீயும் இதே மாதிரி உன் குழந்தை இழந்து தவிப்பாய்ன்னு கண்ணீரோட ஒரு கொடிய சாபத்தை விடுறாங்க.
அந்த சாபம் தாம் மேல பொறக்க போற குழந்தைய தாக்கக்கூடாதுன்னு ராணி ஒரு பயங்கரமான முடிவை எடுக்கறாங்க. யாருக்கும் தெரியாம தான் குழந்தைய ஒரு வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்லிடுறாங்க. ராஜா உட்பட ஊர்ல இருக்கிற எல்லாரையும் குழந்தை ஆத்துல மூழ்கி செத்து போச்சுன்னு நம்ப வச்சிடுறாங்க. பாருங்க, ஒரு தாயோட தியாக.
இப்போதான் கதையோட எல்லா முடிச்சுகளும் ஒன்னு சேர போகுது. நல்லா கவனிங்க. அந்த முன் ஜென்மத்துல வாழ்ந்த விருஷப ராஜா தான் இந்த ஜென்மத்துல நம்ம ஆதிதேவா. அந்த ராணி யாருன்னு நினைக்கிறீங்க? அவர்தான் ஆதிதேவாவோட முன்னாள் காதலி லீலா. அப்போ அந்த அனாதைன்னு நடிச்சு வளர்க்கப்பட்ட அந்த கிராமத்து இளைஞன், ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான், அவன்தான் இந்த ஜென்மத்துல தேஜா, ஆதிதேவாவோட சொந்த மகன்.
விதியோட விளையாட்டு பாருங்க. அந்த கிராமத்து இளைஞன், அதாவது ராஜாவோட மகன், தன் கிராமத்தை ஒரு நோயிலிருந்து காப்பாத்துறதுக்காக அந்த லிங்க தேடி வர்றான். தனக்கு முன்னாடி நிக்கிறது தான் சொந்த அப்பானே தெரியாம அவருக்கே எதிரா சண்டைக்கு போறான். அந்த கலவரத்துல அவனுக்கு உதவி செய்ய மாறுவேஷத்துல வந்த தான் அம்மாவையே ராணியே யாருன்னே தெரியாம கொன்னுடுறான். அம்மாவையும் கொன்னுட்டோம், எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜாதான் ஒரு வெறியில அடுத்த ஜென்மத்திலேயாவது உன்னை பழிதீர்ப்பேன்னு சபதம் போட்டுட்டு தான் உயிரையும் மாய்த்து கொள்றான்.
சரி, வாங்க இப்போ நிகழ்காலத்துக்கு திரும்பி வருவோம். அந்த முன் ஜென்மத்துல சபதம் போட்டானே அந்த இளைஞன், அவனோட கோபம் இந்த ஜென்மத்துல தேஜாவை எப்படி ஆட்டி படைக்குதுன்னு பார்க்கலாம்.
தேஜா எப்போ அந்த பழங்கால கோவிலுக்குள்ள கால் வச்சானோ அப்போவே நூற்றாண்டுகளா பழிவாங்க காத்திருந்த அந்த இளைஞனோட ஆவி இவனோட உடம்புக்குள்ள புகுந்துடுது. இப்போ தேஜாவோட கண்ணுக்கு அவங்க அப்பா ஆதிதேவாவா தெரியல, முன்ஜென்ம எதிரியான விருஷபராஜாவா தெரியறாரு. அதனாலதான் அந்த தாக்குதல்.
இப்போ கிளைமேக்ஸ். அந்த பாபா சாபத்தை முறிக்கிறதுக்காக ஒரு பெரிய பூஜைய ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த முன்ஜென்ம ஆவி அடங்கவே இல்ல. ஆவேசத்தோட கத்திய எடுத்துக்கிட்டு அப்பாவை கொல்ல பாயிறான் தேஜா. வேற வழியே இல்லாம ஆதிதேவா சிவபெருமான் கிட்ட காப்பாத்துன்னு கதறி துடிக்கிறாரு. அந்த நொடி ஒரு தெய்வீக அற்புதம் நடக்குது. சிவனோட திரிசூலம் தோன்றி தேஜாக்குள்ள இருந்த அந்த பழிவாங்கும ஆவிய வெளியேத்துது.
அந்த ஆவி உடம்ப விட்டு போனதும் தேஜா சுயநினைவுக்கு திரும்புறான். பல நூற்றாண்டுகளா பல ஜென்மங்களா தொடர்ந்த அந்த பயங்கரமான சாபமோ பகையும் ஒரு முடிவுக்கு வருது. கடைசியா பிரிஞ்சு கடந்த அந்த அப்பாவும் மகனும் கண்ணீரோட ஒண்ணு சேர்றாங்க.
இந்த கதை முடியும் போது நம்ம மனசுல ஒரு ஆழமான கேள்விய விட்டுட்டு போகுது. ஒரு ஜென்மத்துல நம்ம செய்யற நல்லது கெட்டதுக்கான விளைவுகள் அடுத்த ஜென்மம் வரைக்கும் நம்மள தொடருமா? நம்மளோட கடந்த காலத்தோட நிழல் நிகழ்காலத்து மேல இவ்வளவு ஆழமா விழ முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?